உலகத்தில் நம்ம வந்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டோம்னா யாருனாலையுமே பதில் சொல்ல முடியாது, எந்த ஞானினாலையுமே பதில் சொல்ல முடியாது. இறைவன் எப்படி உருவானாங்கிறதுக்கு எந்த ஒரு அர்த்தமே இல்லை. ஆனால் பிரபஞ்சத்தோட படைப்பு இல்லாத ஒன்றுலேருந்து என்னவாயிருக்கு, எல்லாமே உருவாகிருக்கு. இப்போ எல்லாமே உருவாகுதுன்னா எப்படி ஈ எறும்பு காக்கா எல்லாம் உருவாச்சோ அதே மாதிரி அந்த மொத்த கேரக்டரும் மொத்த எல்லா குணங்களும் சேர்ந்து ஒரு மனிதனுக்குள்ள வச்சு ஒரு மனிதன் உருவாகிறான். படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்கிறாங்களே, புல்லாகி புழுவாகி பரிணாம வளர்ச்சியில் மனிதனாக வந்திருக்கிறோம். அவ்வளோதான ஒழிய நம்ம ஒரு ஸ்பெஷல் படைப்புன்னு கிடையாது. ஆனால் ஒரு ஸ்பெஷல் படைப்பு என்னென்னா, அதுகனால சிந்திக்க முடியாத ஒரு விஷயத்தை நம்மளால் என்ன பண்ண முடியும், சிந்திக்க முடியும். அது கிஃப்ட்டு. ஸோ ஏன் இந்த படைப்பை வந்து நம்ம கேட்குற இதுலேயே வந்து இந்த உலகத்துக்கு நம்ம வந்துடும்னா அது பிராப்த கர்மான்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. பிராப்த கர்மா அப்படின்னு சொன்னால் நம்ம வாங்கி வந்த வரம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வாழ்க்கையில் இங்கே வந்தது காரணமே ஒரு வரம் தான். இந்த மனிதன் ஆனதுக்கே என்னது ஒரு வரம் தான் அது. ஆனால் அந்த வரத்தை வாங்கிக்கிட்டு வாழ தெரியாத மனிதர்கள் தான் என்ன கேள்வி கேட்குறாங்க, ஏன் வந்தோம் ஏன் வந்தோம்னு சொல்லி. எந்த மனிதனுக்கு கை இல்லை கால் இல்லை இல்லாமல் இருக்கா? இருக்குல்ல. அவனால சின்ன வேலையாவது செய்யலாம்ல. ஒரு உதவி செய்கிறேன்னா என்ன பெரிய லட்சக்கணக்கில் உதவி பண்ணு, அது கிடையாது. ஒரு ஒரு செடியை வளர்க்குறோமா அது ஒரு உதவி தான். ஒரு பறவைக்கு சாப்பாடு போடுறோமா அது ஒரு உதவி தான். அது கூட செய்ய தெரியாத மனுஷன் இந்த மாதிரி கேள்வியை கேட்டான்னா, வாழ்க்கையில் பார்த்தோம்னா ஆண் இருக்காங்க பெண் இருக்காங்க. இப்போ சேதுராமன்ஜி இப்போ தான் நடந்துச்சு விஷயம். சேதுராமன்ஜி ஒய்ஃப் சொன்னாப்புல, என்ன சொன்னாப்புலன்னா, அவர் காலம் பூரா கேட்டுக்கிட்டு இருப்பாரு ஜி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அவங்க புரிஞ்சுட்டாங்க ஏன் வந்தோன்னு. வந்தோம், வீட்டுக்காருக்கு சமைச்சு கொடுத்தோம், பிள்ளைகளை படிக்க வச்சோம், அதில் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டோம், திருப்தி ஆகி போச்சு. ஆனால் ஆணுக்கு என்ன ஆகுறது இல்லை, அந்த திருப்தி வராது, எப்போதுமே வராது. ஏன்னா ஆண் வந்து ஜீன் ஜீனாக வந்துக்கிட்டே இருக்கான். சந்திரன் ஆரம்பித்த காலத்துலேருந்து இது ஒரு தொடர்ச்சி, அழிவில்லாது. பெண்ணுங்கிறது வந்து எப்படின்னா மறைஞ்சிரும். அந்த உடல், அந்த வந்த காரணம் எல்லாமே என்னவான்னா அந்த பிறப்புலேயும் மேக்சிமம் என்னவாயிரும்னா மேக்சிமம் மறைஞ்சிரும். ஆனால் ஆணுக்கு வந்து மறையாது. அந்த மறையாமல் பல வருஷங்கள் அவன் திருப்பி திருப்பி வர்றதுனால அது உள்ளே கிடக்குதா அந்த டிஸ்டர்பன்ஸு, அதனால அவன் அந்த கேள்வியை கேட்குறான், ஏன் வந்தோம் ஏன் வந்தோன்னு சொல்லிட்டு. சரி, அப்படி வந்தவன் கல்யாணம் முடிக்காம நல்லா வாழ்க்கையை ஜாலியாக வாழ்ந்துட்டு போகலாம்ல, போகலாமா வேண்டாமா? அப்புறம் ஏன் உறவு தேடி அலையிறான்?
வீட்டை தேடி அலையிறான், பணத்தை தேடி அலையிறான். அப்படியே அந்த கொஸ்டினுக்கு அவசியம் இல்லை. நீ அதை தான் தேடணும்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா தேடி முடிச்சுட்டு போ, தேடி முடிச்சுட்டு போ. ஆனால் இதுக்கு வந்து இந்த நம்ம வந்து இன்னொரு கொஸ்டின் என்ன ஆழமான கொஸ்டின்னா, இது நார்மலாக உள்ளது. ஆழமான கொஸ்டின், ஏன் நம்மளையே படைச்சிருக்கணும்? அது ஒரு கேள்வி இருக்குல்ல, ஏன் இந்த மொத்தத்தையுமே படைச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு இல்லை, படைப்பு ஏற்கனவே இருக்குது. படைப்பு என்னவா இருக்குது? ஏற்கனவே அது அப்படியே இருக்குது. இதில் தான் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். ரீப்ரொடக்ஷன், நம்மெல்லாம் ரீப்ரொடக்ஷன் தான் ரீக்ரியேஷன். திரும்ப திரும்ப என்ன பண்ணுறோம்? உருவாக்கப்படுறோம், அவ்வளோதான். ஆனால் நம்ம ஏற்கனவே என்ன பண்ணிட்டோம்? உருவாக்கப்பட்டுட்டோம். அதில் வந்து என்ன பண்ண முடியாது? எந்த கேள்வியும் கேட்க முடியாது. இதுதான் பிரபஞ்சத்துடைய விதி, லா. நல்வாழ்த்துக்கள்ப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.